அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனி பகவான் மீன ராசியில் ஜூலை பதிமூணு முதல் அடுத்து வரக்கூடிய நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் வக்ரமாக நகர்கிறார் சனி பகவானினுடைய இந்த வக்ரநிலை அப்படிங்கிறது ஜோதிடத்தில் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது இது பன்னிரெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலேயுமே நேர்மறை அப்படி இல்லைன்னா எதிர்மறை தாக்கங்களை ஏற்படுத்த வருகிறது அப்படின்னு நான் சொல்லணும் அந்த வகையில் பன்னிரண்டு ராசிகளில் ஒன்றான கண்ணீர் ராசிகளை பிறந்தவங்களுக்கு சனி பகவானினுடைய இந்த வக்ரநிலை அது மட்டும் இல்லாமல் மாத கோள்களினுடைய கூட்டணி சஞ்சாரம் புயற்சி பார்வை இவற்றின் அடிப்படையாகவும் கொண்டு வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கப்போகிறோம் ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும் வீடியோ பஸ் கப்பாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பில் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நீர்களே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அதிலும் கண்ணீர் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த காலம் தங்களுக்கு ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாகவே இருக்கும் சில நேரங்களில் சாதகமாக இருக்கும் சில நேரங்களில் அது சாதகமற்ற சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும் அதிலும் குடும்பம் ரீதியாக அடுக்கடுக்கான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிற துனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்கப் பாருங்க அதே சமயம் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு நினைச்ச காரியங்கள் சரியான நேரத்தில் நடக்குங்க வியாபாரம் நீங்கள் செய்யறீங்க அப்படின்னா இது ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொன்ன சொல்லலாம் சந்தையில் சிக்கிய பணம் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் வாய்ப்புகள் இருக்கு வேலை செய்கிறவங்களுக்கு கூடுதல் வருமானம் இருக்குங்க ஐடி துறையில் இருப்பவர்களுக்கும் இது ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் உறவுகள் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாகவே இருங்க சகோதரர்களுடன் சண்டை வராமல் பார்த்துக் குடும்ப விஷயங்கள்ல தந்தையின் ஆதரவு கிடைக்காமலும் போகலாம் ஆனாலும் இது நீண்ட நாள் நீடிக்காது இந்த காலகட்டத்துல தந்தையுடனான மனஸ்தாபம் ஓரளவுக்கு சரியாகிடுங்க திருமண வாழ்க்கையும் மகிழ்ச்சியாகவே இருக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க ஒரு சில நேரத்தில் பார்க்கும் இந்த காலகட்டத்துல சில குழப்பங்கள் வந்து அவ்வப்போது தாங்க செய்யும் குடும்பத்திலையும் சில பிரச்சனைகளும் இருக்கலாம் தங்களுடைய பேச்சிலையும் நடத்தையிலேயும் சற்று கவனமாகவே இருங்க சரியான நேரத்தில் தங்களுடைய கடமைகளை செய்யணும் கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு பங்குதாரருடன் சண்டை வரலாம் காதல் உறவில் சில தடைகளும் வரலாம் நிலம் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் கோர்ட்டுக்கு வெளியில் பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க அதே மாதிரி கஷ்டமான சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் அவ்வப்போது எட்டி பார்க்கத்தான் செய்யும் எந்த முக்கியமான முடிவையும் எடுப்பதற்கு முன்பாக நல்ல நண்பர்களிடம் ஆலோசனை கேட்க பாருங்க முக்கியமான வேலைகளை தள்ளி போடாம சரியான நேரத்தில் செய்ய முயற்சி பண்ணுங்க உணவு விஷயத்துல கவனமாகவே இருங்க அப்படிங்கிற பட்சத்துல வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தோடு இருக்க பாருங்க இந்த காலகட்டத்தில் சில பல மாற்றங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு அது பெரும்பாலும் தங்களுக்கு நல்ல மாற்றங்களாகவே அமையும் அதனால கவலைப்பட வேண்டாம் தடைபட்ட வேலைகள் எல்லாமே வேகமாக நடக்க ஆரம்பிச்சிடும் வேலையிலையும் மேலதிகாரிகள் அப்படி இல்லைன்னா உடன் வேலை செய்கிறபவர்களினுடைய ஆதரவு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உதவி செய்வாங்க காதல் வாழ்க்கையும் நன்றாகவே இருக்கும் காதலருடன் சந்தோஷமாக நேரத்தையும் செலவிடுவீங்க ஒரு சிலருக்கு நிலம் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வர வாய்ப்புகள் இருக்குங்க அதே மாதிரி குடும்பத்துடன் நீண்ட தூரம் பயணம் செய்ய திட்டமும் போடலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிரிகளிடம் வந்து கொஞ்சம் நீங்க கவனத்தோடு இருப்பது அவசியமானதுங்க அவர்கள் உங்களுக்கு தீங்கு விளைவிக்க இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்கிறதுனால அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க சின்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம தங்களுடைய இலக்கில் கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது பயணத்தின் போது உடல் ஆரோக்கியத்தையும் உடமைகளையும் பத்திரமா பார்த்து கொள்ளுங்க அதே மாதிரி குடும்ப பிரச்சனைகளை பேசும்போது சண்டை வராமல் பார்த்து கொள்ளுங்க எந்த முடிவு எடுக்கும்போது உறவினர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள பாருங்கள் காதல் உறவுகளையும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க தங்களுடைய உறவுல உண்மையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் கஷ்டமான நேரத்தில் தங்களுடைய துணை தங்களுக்கு உறுதுணையாகவே இருப்பாங்க அரசியல்வாதிகளுக்கு பண விஷயம் திருப்திகரம் ஆனா எதிர்பார்த்த பதவி கிடைக்கிறதுல வாக்குவாதம் ஏற்படலாம் பெண்கள் குடும்ப ஒற்றுமைக்காக வெட்டு கொடுத்து போக வேண்டியதாக இருக்குங்க மாணவர்கள் படிப்புல தீவிர அக்கறை எடுக்க வேண்டியதாகவும் இருக்கலாம் குடும்பத்தில் இருந்த இறுக்கமான சூழ்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக விலகும் குடும்ப உறுப்பினர்கள் மூலமா வருமானமும் வர வாய்ப்புகள் இருக்கு சொன்ன சொல்ல எப்பாடுபட்டாவது காப்பாற்ற வேண்டியதாக இருக்கும் ஒரு சில பணி காரணமா வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம் கணவன் மனைவிக்கு இடையில இருந்த கருத்து ஏற்றுமை கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க விளக்கும் அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் திடீர் கோபங்கள் ஏற்படலாம் அதனால கொஞ்சம் நிதானமா இருப்பது நல்லது புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளித்து விடுவீங்க எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாமல் உடனே முடிவு காண்பது ரொம்ப ரொம்ப நல்லது தெளிவான சிந்தனை தோன்ற ஆரம்பிக்கும் எந்த காரியத்தையும் செய்வதற்கு முன்பாக ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க இந்த காலம் சாமர்த்தியமான தங்களது கண்டு மற்றவர்கள் ஆச்சரியமும் பெடுவாங்க அப்படின்னு சொல்லலாம் இருந்தால் ஒரு புறம் உங்களுக்கு பிரச்சனைகளும் எதிரிகளால் சூழ்ச்சிகளும் உருவாகும் அப்படிங்கறதுனால கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படிங்கறதும் வந்து மறந்துவிட வேண்டாம் எதிரிகளின் மீது அதீத கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னாங்க சொல்லணும் அதே சமயம் இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உழைப்பு உழைப்பு அப்படின்னே வந்து ஓடிடுங்க நிம்மதியாக ஓய்வு எடுக்க கூட ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்கு கிடைக்காது இருப்பினும் நிறைய அனுபவங்கள் நிறைய பிரச்சனைகள் நிறைய குழப்பங்களை தாண்டி நீங்கள் வெற்றி போகிறீங்க போறீங்க தான் சொல்லணும் எதற்குமே நீங்கள் பயப்பட வேண்டாங்க நேர்மையாக நடந்து கொண்டா இந்த காலம் எந்த பிரச்சனையுமே தங்களுக்கு கிடையாது மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க குடும்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும் அதே சமயம் சுறுசுறுப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க தங்களுடைய கடமையில் இருந்து தவற மாட்டீங்க நேரத்தை எக்காரணத்தை கொண்டு நீங்கள் வீணடிக்க மாட்டீங்க அப்படின்னும் சொல்லலாம் வியாபாரத்துலையும் வேலையிலையும் சொன்ன நேரத்தில் சொன்ன வேலையை சரியாக முடிச்சு கொடுத்து நல்ல பெயர் வாங்குவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு சமுதாயத்தில் தங்களுக்கான அந்தஸ்து உயரும் எல்லா வேலைகளுக்கும் மத்தியில் ஆரோக்கியத்தை மறந்து விடக்கூடாது நேரத்திற்கு சாப்பிட்டு நேரத்திற்கு ஓய்வு எடுத்து கொள்ளுங்க அது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு புறம் நீங்கள் சுறுசுறுப்பாக வேலை செஞ்சாலும் மற்றொரு புறம் அதாவது வந்து இருபதாம் தேதிக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் சோம்பேறித்தனம் வர ஆரம்பிக்கும் மந்தமான சூழல் உருவாக ஆரம்பிக்கும் அதனால் அந்த நேரத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்கள் வேலையை பிறகு செய்து கொள்ளலாம் அப்படின்னு எந்த ஒரு வேலையுமே தள்ளி வைக்க வேண்டாம் அன்றாட வேலையை அன்றாட முடிச்சுட்டீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எல்லா வேலையையும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தலைக்கு மேலே பாரமாக விழும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க அதே அதிகாரிகளை அதாவது மேலதிகாரிகளை அனுசரித்து செல்ல பாருங்க இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்துக் கொள்ளவும் பாருங்க வியாபாரத்தில் வாடிக்கையாளரோடு பாட்னரோடு வாக்குவாதம் செய்ய வேண்டாம் அனுசரணை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவைங்க இந்த காலத்தில் நினைச்ச வேலைகள் எல்லாம் நினைச்சபடி முடியறதுக்கு சிறிது கால தாமதம் ஆகத்தான் செய்யும் அதே சமயம் வந்து சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து அவசரமாக முடிவெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அதற்கா அதற்கு நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் ஏன்னா அவசரமாக முடிவெடுக்க தூண்டும் அப்படின்னு சொல்லலாம் கிரகங்கள் அதனால கொஞ்சம் அவசரமாக முடிவெடுக்கிறத விற்கிறது வாகனம் வாங்குறது அசையும் அசையா சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த காலத்தில் வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் இந்த மாதிரியான விஷயங்களில் முடிவெடுக்கிறீங்க வாங்குறீங்க விற்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தை தவிர்த்துக்கொள்ளுங்க அப்படின்னு தான் சொல்லுவோம் சிறிது காலம் காத்திருந்து நீங்க அதற்கு உண்டான வேலையை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது நடக்குங்க அதே மாதிரி சில நேரங்களில் வந்து வசதி வாய்ப்பு குறைய வாய்ப்புகள் இருக்கிறது வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகளும் உண்டாகலாம் தங்களுடைய முயற்சிகளுக்கு உடனடியாக பலன் கிடைக்காமல் போக வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒரு டென்ஷன் கோபம் மன அழுத்தம் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு அதனால எதற்கும் நீங்க தயாராக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க அதே மாதிரி சில நேரங்கள் ல வந்து இந்த காலகட்டத்தில் சுப கிரகங்களினுடைய தாக்கமும் இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால யோகமான பலன்களும் தங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு அதனால கொள்ள தேவை கிடையாதுங்க தங்களுடைய கடந்த கால முயற்சிகளுக்கு பலன் கிடைக்காமல் இருந்தா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அதற்குண்டான பலன் கிடைக்க பெறுவீங்க அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு மடங்கு அதிகமான பலன்களையும் நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம் எதிர்பாராத இடத்துல இருந்து வருமானம் கிடைக்கும் பொருளாதாரம் மேம்படுங்க சில விதங்களில் யோகமான பலன்களையும் சில ஒரு ஒரு சில விஷயங்களில் மந்தமான மற்றும் குழப்பமான சூழ்நிலையையும் இந்த காலம் ஏற்படுத்தும் அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க அதிலும் குறிப்பாக பெரிய முடிவுகளை அவசரமாக எடுக்க வேண்டாம் முயற்சிகள் உடனடியாக கைகூட ஆரம்பிக்கலாம் அதற்கு நீங்க சிறிது காலம் காத்திருக்கணும் நல்ல முன்னேற்றத்தை தனிப்பட்ட விதத்துல காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம் ஆனாலும் குடும்பத்துல வெட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்றுங்க பெரிய அளவு பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது அப்படின்னாலும் குடும்பத்தினரிடம் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியங்க மூத்தவர்களிடம் ஆலோசனை பெறாம முடிவெடுப்பது பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம்